படத்தோட ஹீரோ ஏகே சின்ன சின்ன ரவுடிசத்தில் ஆரம்பித்து பெரிய டானாக மாறுறாரு. அவருக்கு கல்யாணம் நடக்குது. ஒய்ஃபுக்கு ஏகே ஒரு டானாக இருக்கிறது பிடிக்கல. அதனால் ஏகே ரவுடிசம், வயலன்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு தலைமறைவாக வாழ்கிறாரு. இருந்தாலும் அவரை எதிரிகளும் போலீஸும் துரத்திக்கிட்டே இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏகேவுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அவனை பார்க்க ஆசை ஆசையாக வராரு. ஆனால் அவரோட ஒய்ஃபு, குழந்தைய தொடாதீங்க, உங்களோட கேங்ஸ்டர் வாழ்க்கையை முழுசாக விட்டுட்டு நல்ல மனுஷனாக எப்போ வரீங்களோ அப்போ வந்து என் குழந்தைய தொடுங்கன்னு சொல்லிடுறாங்க. ஏகேவும் குழந்தைகிட்ட என்னோடய பழைய வாழ்க்கையெல்லாம் மாற்றிட்டு புது மனுஷனாக உன்னோட பதினெட்டாவது பிறந்தநாளுக்கு உன்னை சத்தியமாக நான் மீட் பண்ணுவேன், இது சத்தியண்டா மகனே அப்படின்ட்டு சத்தியம் பண்ணிவிட்டு தன்னோட தப்பையெல்லாம் ஒத்துக்கிட்டு கோர்ட்டில் சரண்டர் ஆயிடுறாரு. பதினேழு வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கிது. அவரோட ஒய்ஃபும் பையனும் ஸ்பெயின் நாட்டில் செட்டில் ஆயிடுறாங்க. ஏகேவோட சித்தப்பா தான் இவங்களுக்கு பக்கபலமாக இருந்துட்டு வர்றாரு. பையனுக்கு அப்பா ஒரு டான்ங்கிறதும் இப்போ ஜெயிலில் இருக்காருங்கிறதும் தெரியாது. அப்பா வெளிநாட்டில் பிஸ்னஸ் மேனாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அவனோட காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு அப்பா வருவார்னு அம்மா யதார்த்தமாக சொல்ல அவன் அதை சீரியஸாக நம்பிக்கிட்டு அவருக்காக கிஃப்ட் எல்லாம் ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கான். இங்கே ஏகே இருக்கிற ஜெயிலில் ஒருத்தன் தப்பிக்க பிளான் போடுறான். லஞ்சம் வாங்குற போலீஸ் எல்லாம் காசு கொடுத்து கரெக்ட் பண்ணிடுறான். லஞ்சம் வாங்காத போலீஸுக்கெல்லாம் மயக்க மருந்து கலந்த சூப்பை கொடுத்து மயங்க வச்சிடுறான். அவன் ஆட்கள் நிறைய பேர் ஜெயிலில் இருக்காங்க. எல்லாரையும் ரிலீஸ் பண்ணுறான். மெயின் கேட்டுக்கு போகிறானுங்க. ஆனால் வெளியில் லாக் பண்ணியிருக்கு. யாரோட வெளியில் லாக் பண்ணதுன்னு கேட்க ஹீரோ அதிரடியாக போலீஸ் கெட்டப்பில் என்ட்ரி கொடுக்குறாரு. அவனையும் அவனோட ஆட்களையும் அடியில் வெளுக்கிறாரு. பிரித்து எடுத்து மறுபடியும் ஜெயிலுக்குள்ளேயே போக வைக்கிறாரு. தப்பிக்க பார்த்தவன் சக கைதிக்கிட்ட, எல்லா போலீஸுக்கும் காசு கொடுத்துட்டேன், ஆனால் இந்த போலீஸ் யாருன்னே தெரியலையே அப்படிங்கிறான். அட முண்டம், அவர் போலீஸே இல்லை, நம்மளை மாதிரி அவரும் ஒரு கைதி தான். ஜெயிலரும் அவரும் ரொம்ப தோஸ்து. நைட்டு ஜெயிலர் வீட்டுக்கு போயிடுவார், அவருக்கு பதிலாக இவர் டியூட்டி பார்ப்பார் அப்படின்னு சொல்கிறான். அப்போது ஏகே அங்கே வராரு. அந்த தப்பிக்க பார்த்தவன் ஃபேமிலிக்காக தான் ஜெயிலேருந்து தப்பிச்சிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, நீ ஜெயிலேருந்து தப்பிச்சு போனால் உன்னோட ஃபேமிலிக்கு ப்ராப்ளம் தான் வரும், ஆனால் நீ திருந்தி நல்லவனாக ரிலீஸ் ஆகி போனால் உன் குடும்பமே நிம்மதியாக இருக்கும், நீயும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு அட்வைஸை போட்டுட்டு கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் அவரோட பையன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு சொல்கிறா, உன் அப்பா பதினேழு வருஷமாக பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு உன்னை பார்க்கவே வரல, காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு மட்டும் எப்படி வருவார், அதனால் நீ இதெல்லாம் எதிர்பார்க்காத, கண்டிப்பாக வரமாட்டார் அப்படிங்கிறா. சும்மா இருந்தவனை குழப்பி விட்டுறா. அதை கேட்டதும் அவனுக்குள்ள ஒரு சந்தேகம். நேராக தாத்தா கிட்ட, தாத்தா காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு அப்பா வருவாரா மாட்டாரா, பெத்த பையனை பார்க்க வர முடியாத அளவுக்கு அப்படி என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னு கொஞ்சம் கோபமாகவே கேட்குறான். தாத்தாவும் மாமாவும் அவர் அப்படி இப்படின்னு சொல்லி அவனை சமாளிக்கிறாங்க. ஃபங்க்ஷனுக்கு அப்பா வருவார்னு வெயிட் பண்ணுறான். அவருக்கு முக்கியமான மீட்டிங், அதனால் வர முடியல அப்படின்னு மாமா சொல்ல, அவன் டென்ஷன் ஆகிடுறான். என்னை விட அவருக்கு பிஸ்னஸ் தான் முக்கியமா, இனிமேல் எனக்கு அப்பாவே இல்லைன்னு நினச்சிக்கிறேன் அப்படின்னு கத்திட்டு போயிடுறான். ஜெயிலில் இருக்கிற அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறான். ஹீரோவோட தோஸ்து தானே ஜெயிலரு, அவர் நம்பர் தான் கொடுத்து வச்சுருக்காங்க. அவர் நம்பருக்கு கால் வருது. உடனே மீட்டிங்கில் இருக்கிற மாதிரி ஒரு பேக்ரவுண்டை செட் பண்ணி நம்ம ஏகே பையன்கிட்ட பேசுகிறாரு. அவன் ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறான். ஒவ்வொரு பசங்களுக்கும் அவங்க அப்பா எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்க தெரியுமா? நீங்கள் என்னடான்னா பதினேழு வருஷமாக என்னை பார்க்காமலே இருக்கீங்க. என்னோடய பதினெட்டாவது பிறந்தநாளுக்கு நீங்கள் வரலன்னா என் லைஃப்பில் நீங்கள் எப்போவுமே வர வேண்டாம் அப்படின்னு கோபமாக பேசிட்டு கட் பண்ணிடுறான். ஏகேவும் ஃபீல் ஆகிறாரு. பையனோட வேதனை அவருக்கு புரியுது. அதனால் ஜெயிலர் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாப்புல. அவனோட பதினெட்டாவது பர்த்டேக்கு அவன் கூட நான் இருக்கணும், வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்க, என்னாலான முயற்சியை நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படிங்கிறாரு ஜெயிலர். ஏகே வெளியில் வரப்போகிற விஷயம் மும்பை தாதாக்கள் மத்தியில் ஒரு காட்டு தீயாக பரவுது. அடுத்த வருஷம் தானே அவனுக்கு ஜெயில் தண்டனைலாம் முடியுது, அதுக்குள்ளே முன்னாடியே வர்றான்னா ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கணும், என்னவா இருக்குன்னு பரபரப்பாக பேசிக்கிறானுங்க. ஏகே பரோலில் வெளியே வர்றாரு. அவரோட ஃப்ரெண்டு ஏகேவை ரிசீவ் பண்ணி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே ஏகேவோட ஒய்ஃப் இருக்காங்க. ஏகேவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காரு அவரோட ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் பாசமலையை பொழிஞ்சிக்கிறாங்க. நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக பதினேழு வருஷம் ஜெயிலுக்கு போயிருக்கீங்க, ஜெயிலில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க, என் மேலே உங்களுக்கு அவ்வளோ அன்பா அப்படின்ட்டு ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசுகிறாங்க அவங்களோட ஒய்ஃபு. இப்படி ரெண்டு பேரும் பாசமலையை பொழிஞ்சதுக்கப்புறம் மும்பையிலேருந்து ஸ்பெயின் போகிறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போது சில கார்கள் இவங்களை பின்தொடர்ந்து வருது. ஏகேவோட காரை இடிக்க ட்ரை பண்ணுறானுங்க. அதை கவனிக்கிற ஏகே டக்குன்னு காரை நகர்த்தி தப்பிச்சிடுறாரு. அப்போது ரெண்டு பேர் இவங்களை நோக்கி வரானுங்க. ஜெயிலில் இருந்தாலும் இன்னும் நல்லா கார் ஓட்டுற ஏகே, ஸ்பெயினில் உன் பையன் நல்லா இருக்கானா அப்படின்னு நக்கலாக பேசிட்டு போகிறானுங்க. இதை பார்த்ததும் ஏகேவோட ஒய்ஃபுக்கு பயம் வந்துடுது. ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே நான் மட்டும் ஸ்பெயினுக்கு போகிறேன், நீங்கள் வர வேணாம். பதினேழு வருஷம் கழிச்சும் இன்னும் உங்களை உங்கள் பிரச்சனைகள் உங்களை துரத்திக்கிட்டு தான் இருக்குது. உங்களால் என் பையனுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதனால் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிவிட்டு எங்களை பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஏகே நேராக மும்பையில் தாதாக்கெல்லாம் மீட் பண்ணுற ஒரு இடம் இருக்கும், அங்கே போகிறாரு. ஏகே வந்திருக்கிற விஷயம் கேள்விப்பட்டு ஒட்டுமொத்த ரவுடிகளும் அங்கே வர்றாங்க. இப்போ மும்பைக்கு காட்ஃபாதராக இருக்கிற ஒரு பாய் ஏகே வந்து பார்க்குறாரு. விட்ட இடத்த மறுபடியும் பிடிக்க வந்திருக்கியான்னு கேட்குறாரு. அதெல்லாம் இல்லை பாய், ஃபேமிலியோட நிம்மதியாக வாழ போகிறேன். யாருக்காவது ஏதாவது வேணும்னா இப்போவே கேட்டு வாங்கிக்க சொல்லுங்கள், செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன். பழி வாங்குறேன் அது இதுன்னு எவனும் இனிமேல் என் லைஃப்பில் வரக்கூடாது. எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மும்பையை விட்டு நான் கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு ஏகே. சொல்லிவிட்டு கிளம்பும்போது ஒய்ஃபுக்கிட்டேருந்து ஃபோன் வருது. நம்ம பையனை யாரோ கடத்திட்டாங்க, உங்கள் எதிரிங்க யாரோ தான் உங்களை பழி வாங்குறதுக்காக என் பிள்ளைய கடத்திட்டாங்க, அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்படின்ட்டு கோவமாக பேசிட்டு கட் பண்ணிடுறாங்க. ஃபேமிலி மேலேயே கை வச்சு தப்பு பண்ணிட்டீங்களாடா அப்படின்னு கத்துறாரு ஏகே.
அந்த சம்பவத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ட்டு அந்த பாய் கிளம்பிடுறாரு. மற்ற எல்லாரையும் உள்ளே வச்சு லாக் பண்ணுறாரு ஏகே. யார் என் பையனை தூக்குனதுன்னு நீங்களே சொல்லிடுங்க, இல்லைன்னா என்னோடய வயலன்ஸ் வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டே அத்தனை பேரையும் அடித்து நொறுக்கிறாரு. அவரோட ஃப்ரெண்டும் களத்தில் இறங்கி அவரோட பங்குக்கு கிடைக்கிற எல்லாரையும் நொறுக்கி எடுக்கிறாரு. அப்போது ஏகேவோட மச்சான் ஃபோன் பண்ணுறாரு. மாம்ஸ், பையன் கிடச்சிட்டான், போலீஸ் தான் பிடிச்சி வச்சுருக்காங்க, மும்பை கேங்குக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்க மாதிரி தெரியல, இது கொஞ்சம் சிக்கலான விஷயம், சீக்கிரம் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்ல ஏகே ஸ்பெயினுக்கு கிளம்பி வர்றாரு. கோர்ட்டில் அவர் பையனை நிற்க வச்சுருக்காங்க. போதை மருந்து எடுத்துக்கிட்டதா அவன் மேலே போலீஸ் கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏகேவோட ஒய்ஃப், என் மகன் அப்படிப்பட்ட பையன் இல்லை, யாரோ வேணும்னு அவனை மாட்டி விட்டுருக்காங்க, உங்களோட எதிர்காலமாக தான் இருக்கும் அப்படின்ட்டு ஏகேவை திட்டுறாங்க. பதினேழு வருஷம் கழித்து மகனை கையில் விலங்கோடு பார்க்குற ஏகே உடஞ்சி போகிறாப்புல. பையன்கிட்ட ஜெயிலில் போய் பேசுகிறாரு. என்ன நடந்ததுன்னு அவர் கேட்க பையன் சொல்ல ஆரம்பிக்கிறான். அவனும் அவன் கேர்ள் ஃப்ரெண்டும் காரில் வெளியே அவுட்டிங் போகும்போது ஒரு கும்பல் இவங்களை மடக்கியிருக்கு. அவன் கேர்ள் ஃப்ரெண்டை அவன் கண்ணு முன்னாடியே சுட்டு கொன்னு இருக்காங்க. இவனோட மண்டையிலையும் ஓங்கி அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எதுவுமே பையனுக்கு ஞாபகம் இல்லை. அந்த கும்பலை வேற எங்கேயாவது பார்த்துருக்கியா அப்படின்னு ஏகே கேட்குறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காஃபி ஷாப்பில் அவனுங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணானுங்க, அப்போது அந்த காஃபி ஷாப் ஓனர் தான் அவங்கள அடித்து துரத்தி விட்டாரு அப்படின்னு சொல்கிறான். சரி, அப்பா உன்னை எப்படியாவது காப்பாற்றிடுவேன், கவலைப்படாதுன்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பும்போது பையன் சொல்கிறான், நீங்கள் ஒரு கேங்ஸ்டர் தானப்பா, இத்தனை வருஷமாக பிஸ்னஸ் மேன்னு என்கிட்ட போய் சொல்லி ட்ராமா பண்ணியிருக்கீங்கள, இவ்வளோ வருஷம் நீங்கள் ஜெயிலில் இருந்தீங்க, இனிமேல் நான் ஜெயிலில் இருக்க போகிறேன்னு அழுகுறான். ஆமாண்டா, நான் ஜெயிலில் இருந்ததும் உண்மைதான், ஒரு கேங்ஸ்டருங்கிறதும் உண்மைதான், உன்னை வெளியே எடுக்க போகிறதுங்கிறதும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. பையனுக்காக கோர்ட்டில் ஆஜரான வக்கீலை பிடிச்சி விசாரிக்கிறாரு. அப்படியே அந்த காஃபி ஷாப் ஓனரையும் விசாரிக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் நாயடி பேயடி விழுது. ரெண்டு பேரும் மார்ட்டின்கிறவனை கை காமிக்க அவனை புரட்டி எடுத்ததில் இதை செய்ய சொன்னது டார்க் ப்ரூஸ் அப்படிங்கிற ஒரு டேஞ்சரான கேங்கு தான் அப்படிங்கிறான். இந்த டார்க் ப்ரூஸ் கேங்கு தான் ஸ்பெயின் நாட்டிலே பெரிய பணக்கார கும்பல். அதோட தலைவன் ஒரு பெரிய தலைக்கட்டு. ஸ்பெயின் கவர்மெண்ட்டே அவனை தேடிக்கிட்டு இருக்கு. வெளிநாடுகளில் இருக்கிற கேங்ஸ்டர்களோட பணத்தை எல்லாம் ஒரு ரகசிய இடத்துல பாதுகாப்பாக வச்சு ஒரு பேங்க் மாதிரி நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கான் அந்த தலைக்கட்டு. அதில் ஒரு முக்கியமான பேங்கை மெயின்டைன் பண்ணுறது தான் தலைக்கட்டோட ரைட் ஹேண்ட் ஜானி. அந்த டார்க் ப்ரூஸ் கேங்கை வழி நடத்துகிறதும் அவன் தான். பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாம் ஜாலியாக பொழுத போக்குறதுக்காக அதை ஒரு கெசினோ மாதிரி டிசைன் பண்ணி வச்சுருக்கானுங்க. பேங்க் இன்சார்ஜாக ஒரு மொட்டை இருக்கான். அவன் ஜானியோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. பேங்குள்ளே நுழையணுன்னா கஸ்டமர் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா தான் உள்ளே நுழைய முடியும். பேங்குக்கு சம்மந்தம் இல்லாதவங்க உள்ளே போனால் பேங்கையை வெடிக்க வைக்க ரிமோட் கண்ட்ரோல் பாம் செட் பண்ணி வச்சுருக்கானுங்க. ஜானி எங்கே இருக்கிறாங்கிற விஷயம் அந்த மொட்டையை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இப்படி அந்த கேங்கை பற்றி தான் சேகரித்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறாரு ஏகேவோட மச்சான். அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிற ஒரு கேங்ஸ்டரை பிடிச்சி பேங்க்குள்ளே நுழையிறாரு ஏகே. அங்கே இருக்கிற இன்சார்ஜ் மொட்டைக்கிட்ட, எனக்கும் உங்கள் கேங்குக்கும் எந்த பிரச்சனையும் இருந்த மாதிரி தெரியல, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தர்றேன், என் பையனை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வாங்க ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறாரு ஏகே. மொட்டை உடனே ஜானிக்கு ஃபோன் பண்ணுறான். யாருக்கும் தெரியாமல் பேங்குக்குள்ளே வந்திருக்கான்னா அவன் டேஞ்சரான ஆளாக தான் இருக்கணும். இரு நான் வீடியோ காலில் வரேன்ட்டு வீடியோ காலில் வர்றான். சார் ஆள் மாறி போச்சு, வேறு கேங்ஸ்டர் பையனை மாட்டி விடுறதுக்கு பதிலாக உங்கள் பையனை மாட்டி விட்டுட்டோம், சாரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறான். பொய் சொல்கிறிய செல்லம் அப்படின்ட்டு ஏகேவோட ஒய்ஃப் ஃபோட்டோவை காட்டுறாரு. அதை பார்க்குற ஜானி ஷாக் ஆகுறான். ஃபோனை மொட்டைக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். மொட்டைக்கிட்ட அவனை போட்டு தள்ளு அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்குள்ளே உஷாரான ஏகே அட்டாக்க ஆரம்பிக்கிறாரு. ஜானியோட ஆட்கள் துப்பாக்கியால் சுட ஏகேவும் பதிலுக்கு சுட அந்த இடமே போர்க்களம் ஆகுது. பாதி பேர் ஓடிடுறானுங்க, பாதி பேர் செத்து போயிடறானுங்க. மொட்டையை கட்டி தொங்க விட்டுட்டு ஜானி கூட வீடியோ காலில் பேசுகிறாரு ஏகே. உனக்கு உன் பேங்க் எவ்வளோ முக்கியமோ அதை விட எனக்கு என் பையன் முக்கியம், சொல்கிறது புரியுதா அப்படிங்கிறார் ஏகே. ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். கொஞ்ச நேரத்தில் ஏகேவோட ஒய்ஃப் ஏகேவுக்கு கால் பண்ணுறாங்க. நம்ம லாயர் ஃபோன் பண்ணார், நம்ம பையன் ரிலீஸ் ஆகி வீட்டுக்கு வர போகிறான், உங்களை புரிஞ்சிக்காமல் தப்பாக பேசி ஹேட் பண்ணிட்டேன், சாரி, வீட்டுக்கு வாங்க, நம்ம நூறு வருஷம் ஹாப்பியாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா உருட்டுனா போ அப்படிங்கிறார் ஏகே. அது ஒரு ஃபேக் கால்னு கண்டுபிடிச்சிடறாரு. ஏகே கிட்டேயே ஏஐ டெக்னாலஜியா? உலகத்தில் எந்த பொண்டாட்டிட்டா புருஷன் கூட நூறு வருஷம் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. பரதேசி, இன்னொரு தடவை இந்த மாதிரி விளையாட்டு காட்டினேன் மொத்த பேங்கையும் வெடிக்க வச்சிருவேன்னு மிரட்டுறாரு. என் உயிரை கொடுத்தாவது உங்கள் பையனை வெளியே கொண்டு வரேன் ப்ளீஸ் அப்படின்னு ஜானி சொல்ல, நீ ஏன்டா உயிரை கொடுக்கணும், அவன் தானே உயிரை கொடுக்கணும், அவனை வர சொல்லு அப்படிங்கிறார் ஏகே. அவனா யார் சார் அவனு கேட்க, வாலி படம் பார்த்துருக்கியா, அதில் ஒரு கெட்ட அஜித் ஒரு நல்ல அஜித் ரெண்டு பேர் இருப்பாங்கள்ல, அதே மாதிரி உன்ன மாதிரியே இன்னொருத்தன் இருக்கான், அந்த கெட்ட பையன், அவனை கூப்பிடு அப்படிங்கிறாரு. அவனும் போய் அவனை மாதிரியே இருக்கிற இன்னொருத்தனை கூப்பிட்டுட்டு வர்றான். ஜானி ஜெமி ரெண்டு பேரும் ட்வின்ஸ். வெளி உலகத்துக்கு ரெண்டு பேருன்னு தெரியாது, ஜானிங்கிற ஒரே ஆள் தான் அப்படின்னு நம்ப வச்சுருக்கானுங்க. இந்த டபுள் ஆக்ஷனை ஏகே கண்டுபிடிச்சிட்டாரு. அது எப்படின்னா, பையனோட ஒவ்வொரு பர்த்டே ஃபோட்டோவையும் செக் பண்ணும்போது நாலஞ்சு வருஷமாக எல்லா பர்த்டே செலிப்ரேஷன்லேயும் ஜானி வந்திருக்கான், ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துருக்கான். அவன் யாருன்னு விசாரித்தப்போ தான் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகி ஜெயிலுக்கு போன ஜானி. ஆனால் அவன் ஜெயிலில் இருந்த சமயத்தில் இங்கே ஃபோட்டோவிலையும் இருந்திருக்கான். ஸோ அவன் ஒருத்தன் இல்லை, டபுள்ஸ். வில்லன் படத்தில் அஜித் எப்படி ஹேண்டிகிராஃப்ட் அண்ட் திருடன்னு டபுள் ஆக்ஷன் பண்ணியிருப்பாரோ அதே மாதிரி ஜானியும் ஜேமியும் தில்லாலங்கடி வேலை பார்த்து ஊரை ஏமாற்றிட்டு இருந்திருக்கானுங்க.
சரி, உங்களுக்கும் எனக்கும் என்னடா பிரச்சனை, ஏன்டா என் பையனை ஜெயிலுக்கு அனுப்புனீங்கன்னு ஏகே கேட்க, உனக்கும் இதுக்கும் எந்த பொம்மலுக்கே சம்பந்தமும் கிடையாது, இது உன் ஒய்ஃப் என்னை ஜெயிலுக்கு அனுப்புனான், ஸோ அவளை பழிவாங்க அவள் பையனை நான் ஜெயிலுக்கு அனுப்பிட்டேன், அவ்வளோதான், நீ கிளம்புன்னு ஜெமி சொல்கிறான். அப்பாடா ராசா, நீ நல்லா இருக்கணும், என்னால் தான் என் பையன் ஜெயிலில் இருக்கான்னு நினச்சி நினச்சி ஒரே மன அழுத்தத்தில் இருந்தேன். ஆனால் இப்போது என் ஒய்ஃப் தான் அதுக்கு காரணம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என் மனசு இப்போ நிம்மதியாக இருக்குது. ஆனால் எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னல, அங்கே தான் நீ தப்பு பண்ணிட்ட. என் குடும்பத்தோடு நான் சம்பந்தம் படுத்திக்க தாண்டா ஜெயிலுக்கே போனேன் பதினேழு வருஷம். அப்படிப்பட்ட குடும்பத்தை பழி வாங்க விட்டுருவேனா? இனிமேல் இது என்னோட ரிவெஞ்ச் அப்படின்ட்டு அந்த ரிமோட் கண்ட்ரோல் பாம்பை வச்சு மொத்த பில்டிங்லேயும் தர மட்டமாக்கிறாரு, பிளாஷ் பண்ணிடுறாரு. பேங்கு வெடிச்சு சிதறின விஷயம் கேள்விப்பட்டு கஸ்டமர்ஸ்லாம் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பேங்கோட முதலாளியான அந்த பெரிய தலைக்கட்டு வர்றான். பணம் போச்சுன்னா சம்பாதிச்சிக்கலாம், ஆனால் பையன் போச்சுன்னா சம்பாதிக்கவே முடியாது. உன்னை என்னோட மகன் மாதிரி நினச்சி தான் இவ்வளோ பெரிய பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைச்சேன். ஆனால் ஒரே ஒரு ஆள் வந்து இந்த மொத்த பில்டிங்கையும் அடித்து காலி பண்ணியிருக்கான், என் பேங்கே நாசம் பண்ணியிருக்கான். அவன் உயிரோடவே இருக்கக்கூடாது. உனக்கு மூணு நாள் டைம் தர்றேன், அதுக்குள்ளே நீ அவனை முடிச்சிடணும், இல்லைன்னா நாலாவது நாள் நான் உன்னை கொன்னுடுவேன் அப்படின்ட்டு மிரட்டிட்டு போயிடுறான். இந்த பக்கம் ஏகே ஜானி ஜெமி ரெண்டு பேரையும் தீவிரமாக தேடிட்டு இருக்காரு. ஆனால் அவனுங்க எங்கே இருக்கான்னு யாருக்குமே தெரியல, கண்டுபிடிக்கவே முடியல. அப்போது ஏகே அங்கே இருக்கிற ஒரு ரூம் கதவை துப்பாக்கியால் சுட கதவு திறக்குது. உள்ளே மொட்டை இருக்கிறான். இவன் இன்னும் சாவலையா அப்படின்ட்டு ஏகேவோட அசிஸ்டன்ட் கேட்குறாப்புல. எதுக்காவது தேவைப்படுவானேன்னு தூக்கிட்டு வந்தேன், ஆனால் இப்போ அவன் தேவைப்படுற மாதிரி தெரியல, பேசாமல் அவனை கொன்னுரு அப்படின்னு மச்சாங்கிட்ட துப்பாக்கியை கொடுக்க, மச்சான் குறிப்பாக்க அந்த மொட்டை உங்களுக்கு அந்த ரெண்டு பேர் தானே வேணும், அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், அவனுங்க நெட்வொர்க் இருக்கிற எல்லா ரவுடிகளும் எனக்கு தெரியும், நான் ஃபோன் பண்ணி அவங்கள இங்கே வர வைக்கிறேன், அப்போது அவனுங்க ரெண்டு பேரும் தனியாக தான் இருப்பானுங்க, அவனுங்கள நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். சரி, ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் வரவை அப்படிங்கிறாரு ஏகே. ஏகேவை க்ளோஸ் பண்ண சைமன் ஒரு கில்லர்கிட்ட காசு கொடுக்குறான் ஜானி. ஆனால் அந்த சைமன் ஏகேவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு பணத்தை திருப்பி கொடுத்துட்றான். ஏண்டா நீ இன்டர்நேஷ்னல் கில்லர், ஒரு மும்பை தாதாவை பற்றி இப்படி பயப்படுறியா அப்படின்னு கேட்குறான். இது மும்பை தாதாவா? யோ, அவருக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் லிங்க் இருக்குயா என் நொங்கு, விவரமாக சொல்கிறேன் கேளு. கொரியாவோட தாதா டான்லியோட தம்பி மும்பைக்கு ஒரு மீட்டிங்க்கு அட்டன் பண்ண வந்தான். அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குற பொறுப்பு ஏகே கிட்ட வந்துச்சு. ஏகேவும் அவனை எதிரிகள்கிட்டருந்து பாதுகாப்பாக மீட்டிங் அட்டன் பண்ண வச்சு கொரியாவுக்கு திரும்ப அனுப்ப வச்சார். அதனால் டான்லி ஏகேவை கொரியாவுக்கு இன்வைட் பண்ணி பார்ட்டி கொடுத்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து பல சம்பவங்கள் பண்ணாங்க. அதனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் அவர் ஃபேமஸ்.
நீ உயிரோடு இருக்கணும்னா அவரை விட்டு ஒதுங்கியே இருப்பா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். அப்போது மொட்டைக்கிட்டேருந்து ஃபோன் வருது ஜானிக்கு. ஜானிக்கு ஆச்சரியமாக இருக்குது. மொட்டை நீ இன்னும் சாவலையா அப்படின்னு கேட்குறான். இல்லைப்பா, ஏகே தான் என்னை பிடிச்சி வச்சுருக்கான். நம்ம ஆட்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டு வர வச்சுட்டேன், இன்றைக்கி ஏகேவை காலி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஏகே அங்கே ஜாலியாக இவனுங்க கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. சரி, உன் ஆளுங்கெல்லாம் அங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு கேளு அப்படிங்கிறான் சைமன். ஃபோன் போட்டால் கொஞ்சம் நேரத்தில் சாக போகிறது தெரியாமல் எங்களை வச்சு ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறான்ப்பா அப்படிங்கிறா மொட்டை. ரைட்டு, ஃபோட்டோ ஷூட்டா அப்படின்னா மொத்தமாக எல்லோரும் காலியாக வரானுங்க அப்படிங்கிறான் சைமன். அவன் சொன்ன மாதிரியே அங்கே ஏகே எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்க போகிறாரு. ஆனால் கேமரா இருக்க வேண்டிய இடத்துல மிஷின் கன் இருக்குது. பட படன்னு சுட்டு தள்ள அத்தனை பேரும் கூண்டோட கைலாசம் போயிடுறானுங்க. மொட்டை மட்டும் உயிரோடு இருக்கான். அவன் நெத்திலி துப்பாக்கி வைக்கிற ஏகே ரெண்டு பேரும் எங்கே இருக்கானுங்கன்னு கேட்க எனக்கு தெரியாதுன்னு சொல்ல மொட்டையும் சுட்டு கொன்னுறாரு ஏகே. மொட்டை லைனில் இருக்கும்போதே செத்து போகிறான். ஒழுங்காக அவன் பையனை கேஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணி விட்டுரு, இல்லைன்னா நீ உயிரோடவே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சைமன் கிளம்பிடுறான். ஜானியும் ஜெமியும் சேர்ந்து புதுசாக ஒரு பிளான் போடுறானுங்க. ஏகே பையனோட கேர்ள் ஃப்ரெண்டோட பாடி கிடச்சிருது. அவள் கடைசியாக ஏகே பையன் கூட தான் இருந்திருக்கா. இப்போது ஏகே பையன் மேலே அந்த பொண்ணோட மர்டர் கேஸும் சேர்ந்து பதிவாகுது. அதனால் பையனை பெரிய ஜெயிலுக்கு மாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க போலீஸ். அப்போது ஏகேக்கு கால் பண்ணுறான் ஜெமி. உன் பையனை இந்த ஜெயிலேருந்து அந்த ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறா கேப்பில் நான் கொல்ல போகிறேன். அப்போ உடனே கிளம்ப பார்க்க, அட இருப்பா, உன் பொண்டாட்டியை கொல்லவும் ஒரு கில்லர்ஸ் டீம் அனுப்பி வச்சிட்டேன். ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் எப்படி காப்பாற்றுவ, ரொம்ப பாவம் நீ அப்படின்ட்டு வெறித்தனமாக சிரிக்கிறான். ஏகே ஒய்ஃபை ஒரு டீம் சுற்று போடுது. கன் பாயிண்டில் கடத்திடுறாங்க. ஏகே ஒய்ஃபோட மொபைலுக்கு கால் பண்ணுறாரு. அப்போது வித்தியாசமாக ஒரு விசில் சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா ஏகேவோட எக்ஸ். பொண்டாட்டியை கொல்றதுக்கு பெரிய அமௌண்ட் ஆஃபராக கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஏகேவோட ஒய்ஃபை கொல்றதுக்கு யாருக்கு தைரியம் வரும்? ஒருவேளை நீ தான் ஜானிங்கிற பேரில் இந்த ஆஃபரை அனௌன்ஸ் பண்ணியிருப்பியோ அப்படின்னு ஒரு சந்தேகம். அதனால தான் உன் ஒய்ஃபை கிட்னாப் பண்ணிட்டேன், நீ ஊன்னு சொல்லு, உன் பொண்டாட்டியை இங்கேயே போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொல்கிறா எக்ஸ். அதெல்லாம் வேண்டாம், எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல லவ் இருக்குன்னு ஏகே சொல்ல, பொழைச்சி போங்க, உன் பையனுக்குள்ளே ஜானி போயிருக்கான், அவனை நீ பார்த்துக்கன்னு சொல்கிறா எக்ஸ். ஓகேன்னு சொல்லிவிட்டு ஏகே கிளம்புறாரு. ஏகேவோட பையன் போயிட்டு இருக்கிற போலீஸ் ஜீப்பை ஜானி ஒரு கேங்கோடு வந்து அட்டாக் பண்ணுறான். ஏகே உள்ளே வந்து பையனை காப்பாற்றிடுறாரு. பையன் சேஃபாக பெரிய ஜெயிலுக்கு போயிடுறான். அவனுக்கு துணையாக ஏகேவோட ஆள் ஒருத்தன் கூடவே இருக்கிறான். ஜானியும் ஜெமியும் எங்கே இருக்காங்கன்னு தெரியாமல் ஏகே முழிச்சிட்டு இருக்கும்போது மச்சாங்காரன் ஒரு குட் நியூஸோடு வர்றான். ஏகேவோட எக்ஸு ஜானி ஜெமி ரெண்டு பேரும் ஒரு கப்பலில் பதுங்கி இருக்கிறதா சொல்கிறா. அது மட்டும் இல்லை, போலீஸ் கண்டுபிடிச்ச ஏகே பையனோட கேர்ள் ஃப்ரெண்டோட பாடி அது ஒரு ஃபேக்கு, உண்மையான டெட் பாடி அந்த கப்பலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறா. ரெண்டு பேரையும் தூக்கிட்டு வர்றதுக்காக ஏகே உடனே கிளம்புறாரு. கப்பலுக்கு போனால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அவர் பையனோட கேர்ள் ஃப்ரெண்டு ஜேமி கூட ரொமான்டிக்காக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா. அதிர்ச்சி ஒரு பக்கம், கோபம் ஒரு பக்கம் வருது ஏகேவுக்கு. ஒரு ஃபோன் பேசுகிறதுக்காக ஜேமி வேறு இடத்துக்கு போயிடுறான். அது வரைக்கும் செம்மையாக குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருந்த கேர்ள் ஃப்ரெண்டு ஏகேவை பார்த்த உடனே அப்படியே ஷாக் ஆயிடுறா. திரு திருன்னு முழிக்கிறாவ டக்குன்னு ஒரு பிளேட்டை மாத்துறா. வாங்க அங்கிள், நல்ல நேரத்துக்கு வந்தீங்க, என்னை இங்கே கடத்தி வச்சுட்டு டெய்லி ஆட சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் அந்த ஜேமி அப்படிங்கிறா. ஓ, இப்படிலாம் கூட டார்ச்சர் பண்ணலாமா, நல்லா இருக்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. கப்பலோட மேல்தளத்தில் ஜேமி முக்கியமான தலைவர்களோட ஒரு மீட்டிங்கில் இருக்கான். அங்கே நடக்கிற மீட்டிங்கை ஸ்பெயினோட தலைக்கட்டு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான் வீடியோ காலில். ஏகே ஜெமியையும் அந்த கேர்ள் ஃப்ரெண்டையும் கையை கட்டி கன் பாயிண்டில் கூட்டு வராரு. ஜானியையும் ஜெமியையும் ஒன்றா பார்க்குற எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த தலைக்கட்டுமே ஷாக் ஆகுறான், ரெண்டு பேரா அப்படின்ட்டு. மீட்டிங்க்கு வந்த ஒரு மொட்டை, என்ன ஜானி இது, யார் இவன் ஒன்றை மாதிரியே இருக்கான் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஏகே பதில் சொல்கிறாரு, இவனுங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸு, ஆனால் ஒரே அடையாளத்தில் ஒரே பேரில் வாழ்ந்துகிட்டு இருக்கானுங்க, உங்கள் எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு போட்டு கொடுத்துறாப்புல. நான் தெளிவாக அப்புறமா சொல்கிறேன், முதல்ல அந்த ஏகேவை சுட்டுத்தள்ளு அப்படின்னு சொல்கிறான் ஜானி. அந்த மொட்டை அதுக்கு ஒத்துக்கலை. முதல்ல துரோகியான ஒன்றை தானே சுடணும், அதுக்கப்புறம் எல்லாரையும் சேர்த்து முடிக்கிறேன் அப்படிங்கிறான். எனக்கு சாவறதுக்குலாம் நேரம் இல்லைப்பா அப்படிங்கிற ஏகே பேப்ஸ்னு ஒரு கோடு வேடை சொல்கிறாரு. அவ்வளோதான், அங்கே இருக்கிற எல்லா பாடி கார்ட்ஸும் எல்லாரையும் கன் பாயிண்டில் நிப்பாட்டுறாங்க. அந்த பாடி கார்ட்ஸ் எல்லாமே ஏகேவோட எக்ஸோட ஆள். எக்ஸ் தான் இந்த கோடு வேடை யூஸ் பண்ணால் அங்கே எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லியிருப்பா. ஜெமி அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் ரெண்டு பேரையும் ஏகே கடத்திட்டு போயிடுறாரு. ஜானியை தூக்கிட்டு வர்ற அந்த தலைக்கட்டு கோவத்தில் துப்பாக்கி எடுத்து கண்ணா பின்னான்னு சொல்கிறான். அந்த ஏகே என் தம்பியை தூக்கிட்டு போயிட்டான், அவனை நான் காப்பாற்றணும், நீங்கள் எனக்கு கொடுத்த டைமில் இன்னும் ஆறு மணி நேரம் மிச்சம் இருக்குது, அதுக்குள்ளே நான் ஏகேவை முடிச்சிருவேன், இல்லைன்னா நீங்கள் என்ன கொன்றுங்க அப்படிங்கிறான் ஜானி. அந்த தலைக்கட்டும் உடனே அமுச்சு வச்சிடுறான். இங்கே ஜெயிலில் ஏகேவோட பையன் தன் காதலி இழந்த சோகத்தில் ஃபீலிங்காக உட்காந்துருக்கான். அப்போது அவனை பார்க்க வர ஏகேவோட ஆள் மொபைலில் ஒரு வீடியோ காட்டுறாப்புல. என்னடா இந்த பக்கம் ஜெயிலில் ஏகேவோட பையன் அந்த பொண்ணையே நினச்சி சோகத்தில் வாடிக்கிட்டு இருக்கான். ஏகேவோட அங்கே வர்ற ஏகேவோட ஃப்ரெண்டு, என்னடா இன்னும் அந்த பொண்ணையே நினச்சி சோகமாக இருக்கியா அப்படின்னு கேட்க, பாவம் அங்கிள், ட்ரூ லவ் அங்கிள் அப்படிங்கிறான் அந்த பையன். சரி சரி இந்த வீடியோவை பாரு அப்படின்னு ஒரு வீடியோ காட்டுறாப்புல. அதில் ஜேமியும் அந்த கேர்ள் ஃப்ரெண்டும் ஆடுற வீடியோ ஏகே ரெக்கார்ட் பண்ணி அனுப்பியிருக்காப்புல. இதை பார்த்து பையன் கொந்தளிச்சிட்றான். உங்கள் அப்பா ரெண்டு பேருமே கையங்களும் பிடிச்சிட்டு வந்துட்டாரு, சீக்கிரமாக நீ ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆயிடுவ, கவலைப்படாத அப்படிங்கிறாரு.
ஏகேவோட வீடியோ காலில் வர்றாரு அவரோட மச்சான். ஆஃபீஸர்ஸ்லாம் பேசிட்டேன், நாளைக்கு அந்த கேர்ள் ஃப்ரெண்டு ஜெமியும் கோர்ட்டில் சரண்டர் பண்ணால் கேஸ் உடஞ்சிரும், நம்ம பையனையும் ரிலீஸ் பண்ணிடுவோம், அவங்கள பத்திரமா ரகசிய இடத்துல அடைச்சி வச்சுருக்கேன் அப்படிங்கிறாரு. எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட, என் தங்கச்சி தான் இருந்தாலும் அவளோட நடவடிக்கை ஒரு வாரமாக சரியில்லை, அவள் கலந்து கொடுத்தாருன்னு எதையும் குடிச்சிடாதீங்க, எதையும் சாப்பிட்றாதீங்க, கவனமாக இருங்க அப்படின்னு வார்ன் பண்ணிவிட்டு வச்சிடறாப்புல. ஃபோனை கீழே வைக்கவும் ஏகேவோட ஒய்ஃபு ஏகேவுக்கு குடிக்கிறதுக்காக எதையோ கலந்து கொண்டு வந்துட்டுருக்காப்புல. ஏகேவுக்கு பக்குன்னு இருக்குது. ஆஹா, சொல்லி வாயை மூடலை, அதுக்குள்ளே எதையோ கலந்து கொண்டு வராளே அப்படின்ட்டு திக்குன்னு உட்காந்துருக்காரு. ஒய்ஃபு பாலை கொடுக்க அப்படி ஓரமாக வைமா, நான் கொஞ்ச நேரம் கழித்து குடிக்கிறேன் அப்படிங்கிறாரு ஏகே. ஒய்ஃபு ஒரு வீடியோ காட்டுறாங்க. ஸ்பெயின் போலீஸ் உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால் நீங்கள் சேஃபாக இந்தியாவுக்கு போங்க, நான் நாளைக்கு என் பையனை சட்டப்படி வெளியே கொண்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு போலீஸை கூப்பிட்டு வந்திருக்கா. ஸ்பெயின் போலீஸ் ஏகேவை ஏர்போர்ட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஜெமியையும் கேர்ள் ஃப்ரெண்டையும் அடைச்சி வச்சிருக்கிற அந்த ரகசிய இடத்துக்கு ஏகேவோட ஒய்ஃப் போகிறாங்க. அங்கே ஜெமியையும் அந்த கேர்ள் ஃப்ரெண்டையும் பார்க்குறாங்க. ஜானி நீயா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. அவன் நான் ஜானி இல்லை ஜேமி அப்படின்னு சிரிக்கிறான். ஏகேவோட ஒய்ஃபை பின்தொடர்ந்து வந்த ஜானி அங்கே இருக்கிற பாடி கார்ட்ஸ் எல்லாம் சுட்டு கொன்னுடுறான். ஏகேவோட ஒய்ஃபையும் சுட போக அங்கே வர்ற ஏகேவோட மச்சான் ஏகேவோட ஒய்ஃபை காப்பாற்றி தப்பிச்சு போக வச்சுறாப்புல. ஏகேவோட ஒய்ஃபு அந்த பொண்ணை கூட்டுக்கிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிறாப்புல. ஜானியும் ஜேமியும் அவங்கள பின்தொடர்ந்து வர ஏகேவோட மச்சான் அவங்களை காப்பாற்ற போராட ஏகேவோட ஒய்ஃப் ஏகே ஒய்ஃபோட தோள்பட்டையில் குண்டு பாஞ்சிருது. ஜெமியை மடக்கி பிடிக்க பார்க்க ஜெமியை காப்பாற்ற அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் ட்ரை பண்ண அவளை பிடிச்சி நம்ம ஏகேவோட மச்சான் தள்ளி விட்டுறாரு. அவள் மலை உச்சியிலேருந்து கடலை விழ பார்க்குறா. அவளை காப்பாற்றுறதுக்காக ஜெமி பாஞ்சு போய் அவளை கையை பிடிக்கிறான். அங்கே வர்ற ஜானி ஏகேவோட மச்சானை ஷூட் பண்ணிவிட்டு ஜெமியோட காலை பிடிச்சிட்றான். ரெண்டு பேருமே உயிருக்கு போராடுறாங்க. அப்போது ஜானி ஒரு ஐடியா சொல்கிறான். இவளை கொன்னுட்டா ப்ரூஃபே இல்லாமல் போயிடும், அதனால் நீ அவள் கையை விட்டுரு அப்படிங்கிறான் ஜெமிக்கிட்ட. ஜெமிக்கு மனசு கேட்கல, விட மாட்டேன்றான். டேய் நீ என்ன யோக்கியனாடா, ஒரு நாளைக்கு ஐம்பது பொண்ணு கூட சுற்றுறவன் தானே நீ, இவ போனால் ஆயிரம் பேர் இருக்காங்கடா, லூசு பையில, இவ மட்டும் மாட்டிக்கிட்டானா நம்ம லைஃபே போயிடும் அப்படின்னு ஜானி சொன்ன உடனே அவள் கையை விட்டுறான் ஜெமி. ஜானி அவளை சுட்டு கொன்னுடுறான். அவள் அப்படியே அந்த கடலில் விழுந்து காணாமல் போயிடுறான். இந்த பக்கம் ஏகேவோட ஒய்ஃபும் மச்சானும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. என் பையன் ஜெயிலுக்கு போனதுக்கு என் புருஷன்தான் காரணம்னு இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நான் தான் காரணம்னு இப்போ தான் தெரிஞ்சது. நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவரை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக பதினேழு வருஷம் ஜெயிலில் இருந்தார், இப்போது நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக இந்தியாவுக்கு கிளம்பி போயிட்டுருக்காரு, அவரை போய் தப்பாக பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு அன்னைக்கு அரை திட்டுறாப்புல. அந்த பொண்ணு தான் இருக்குல்ல ஒரே ஒரு எவிடன்ஸு, இப்போ உன்னோட முட்டாள்தனத்தால் அவளும் செத்து போயிட்டா, எப்படி நம்ம பையனை வெளியே கொண்டு வர்றது அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. இந்த பக்கம் ஏகே ஏர்போர்ட்டில் இந்தியன் ஃப்ளைட்டில் ஏற போயிட்டு இருக்கும்போது தொப்பி போட்ட ஒரு ஆஃபீஸர் வர்றாரு. டிக்கெட்டை செக் பண்ணுறாரு. அவர் ஏகேவோட ஆள் தான் போட்டிருக்கு. இவங்களை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அந்த லெஃப்ட்டில் கட் பண்ணி வெளியே போயிருங்க அப்படின்னு ஏகே அமுச்சு வச்சிடுறாரு அந்த போலீஸ் ஆஃபீஸர். ஏகே அங்கேருந்து கிளம்பி நேராக ஆஸ்பத்திரி வந்துடுறாப்புல ஒய்ஃபை பார்க்க. இதுக்கெல்லாம் நான் தான் காரணம்னு நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லாமல் விட்டீங்க? நான் தாங்கிக்க மாட்டேன்னு என் மேலே உங்களுக்கு அவ்வளோ அன்பா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாப்புல ஏகே ஒய்ஃபு. அப்போது ஏகேவுக்கு ஜானி ஃபோன் பண்ணுறான். நீ ரொம்ப பாவம்டா ஏகே, உன் பொண்டாட்டி ஹாஸ்பிட்டலில், பையன் ஜெயிலில் அப்படின்ட்டு கிண்டலாக சிரிக்கிறான். அப்போது ஃபோனை வாங்குகிற ஏகேவோட ஒய்ஃபு, டேய் நாதாரி பசங்களா, நீங்கள் அங்கேயே இருங்கடா, என் புருஷன் வந்து உங்களை துவச்சி இழுத்துட்டு வருவாரா அப்படின்ட்டு ரொம்ப ஆவேசமாக பேசுகிறாங்க. ஜானியும் வர சொல்லிடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறான். இவ்வளோ நாளாக உங்களை நான் திருந்துங்க திருந்துங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ சொல்கிறேன் நீங்கள் திருந்த வேண்டாம், நீங்கள் பழைய கேங்ஸ்டராகவே போய் அவங்கள அடித்து இழுத்துட்டு வாங்க, கோர்ட்டில் உண்மையை சொல்ல வைங்க அப்படிங்கிறாப்புல. ஏகேவுக்கு இது ஒரு பயங்கர பூஸ்ட்டாக இருக்குது. தெம்பாக கிளம்பி போகிறாப்புல. ஒரு பேங்கை வெடிக்க வைப்பார்ல ஏகே, அந்த இடத்துல தான் அவனுங்க வெயிட் பண்ணுறானுங்க. கிளம்பி போகிற ஏகே அவனுங்க கூட ஃபைட் பண்ணுறாரு. சண்டை மும்முரமாக நடக்குது. கடைசியில் ரெண்டு பேரையும் அடித்து கையில் விலங்க மாட்டி காரில் ஏற்றி கூட்டிட்டு வந்துட்டுருக்காரு ஏகே. அப்போ அந்த ஸ்பெயினோட தலைக்கட்டு ஒருத்தன் இருந்தான்ல, அவன் அவனோட ஆட்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஜானி ஜெமி ரெண்டு பேருமே சாகணும், அந்த ஏகேவும் சாகணும், மூணு பேரையும் சுட்டு கொல்லுங்கடா அப்படின்ட்டு சொல்லிடுறான். அவனோட ஆட்களும் ஏகப்பட்ட காரில் வரானுங்க. இவங்க மூணு பேரும் போகிற காரை சுற்று போட்டுறானுங்க. ஏகேவோட காரை சுட்டு தள்ளுறானுங்க. ஏகேவோட காரு புல்லட் ப்ரூஃப், அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. ஜானி புலம்புறான், அவ்வளோதான் மூணு பேருமே இன்றைக்கி இங்கேயே சாக போகிறோம் அப்படிங்கிறான். அப்போது கூலாக விசில் அடிச்சுக்கிட்டே காரில் இருக்கிற ஒவ்வொரு பட்டனையும் ஆன் பண்ணுறாரு ஏகே. பார்த்தா காரை சுற்றி மிஷின் கன்னாக செட் பண்ணி வச்சுருக்காரு. கார் சும்மா சுற்றி சுற்றி சுடுது, ஒருத்தனும் மிஸ் ஆகலை, அத்தனை பேர் செத்து போகிறானுங்க. ரெண்டு பேரையும் கொண்டு கோர்ட்டில் ஒப்படைக்கிறாரு. ஜட்ஜும் அவனுங்களுக்கு ஜெயில் தண்டனை கொடுத்துட்டு ஏகேவோட பையனை ரிலீஸ் பண்ணிடுறாரு. அப்பாவும் பையனும் ஒன்று சேர்ந்துறாங்க. குடும்பமே சந்தோஷமாக இருக்குது. ஜானியும் ஜெமியும் போலீஸ் வண்டியில் போயிட்டுருக்காங்க. அப்போது ஜெமிக்கிட்ட ஜானி சொல்கிறான், ஆல்ரெடி ஆள் செட் பண்ணிட்டேன், இந்த வண்டியை இப்போ அட்டாக் பண்ணுவானுங்க நம்ம ஆட்கள், நம்மளை காப்பாற்றி கூப்பிட்டு போயிடுவானுங்க, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதே மாதிரி அட்டாக் நடக்குது. ஜானியோட ஆட்கள் போலீஸ்காரங்க எல்லாத்தையும் சுட்டு கொண்டுட்டு ஜானியும் ஜெமியும் கூட்டு கிளம்புறானுங்க. அப்போது ஒரு ராயலான கார் ஒன்று அங்கே வந்து நிற்குது. யாருன்னு பார்த்தா நம்ம ஏகே. ஏகேவை பார்த்ததும் ஜானி, இவ்வளோ நாள் கழித்து மறுபடியும் ஏன் வந்திருக்க அப்படின்னு கத்துறான். அது என் குடும்பத்துக்காக உங்களை கோர்ட்டில் சரண்டர் அடைய வச்சேன், ஆனால் இது ஏகேவோட ரிவெஞ்ச், என்ன தொட்டவங்களே நான் விட்டதில்லை, என் குடும்பத்தையே தொட்டுட்டீங்க, உங்களை எப்படி விட முடியும் அப்படின்ட்டு மிஷின் கன்னை எடுத்து ரெண்டு பேரும் சுட்டு தள்ளுறாரு ஏகே. அதோட படமும் முடியுது. ஓகே, அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க.